காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எப்பொழுதும் போல பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்தால் அது குற்றமாகும் என்ற கருத்து நிலவி வருவதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்க கொடுப்பதற்காக அனைத்து லக்னங்களுக்கும் சூரியன் செவ்வாய் பனிரெண்டு இடங்களிலும் இருந்தால் என்ன பலன் என்பதை சொல்லி வருகிறேன். இன்றைக்கு செவ்வாயின் ஸ்திர ராசியான விருச்சிக லக்னத்திற்கு இந்த சூரியனும் செவ்வாயும் இணைந்து பனிரெண்டு பாவங்கள் லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் இருந்தால் என்ன பலன் என்பதை இங்கே தெளிவாக விளக்கலாம். பொதுவாகவே வந்து ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் பதிலில்லை, அது பெரிய தவறாகும். இதில் பலனே பார்க்க முடியாது. அதாவது ஒரு கிரகம் இருக்கிற இடம், அந்த இருக்கிற இடத்த அதிபதியோட நிலை, யார் எந்த கிரகம் அதோடு தொடர்பு கொள்ளுது, அதாவது பார்க்குது, சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிற அமைக்கெல்லாம் இருக்குதுங்க. எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம சொல்லணும். தோஷமோ யோகமோ அந்த தசா அங்கே வரணும், அப்போ தான் அந்த நன்மையோ தீமையோ செய்யும். அது வராமல் இருந்தால் அந்த பிரச்சனையே இல்லை. இப்படிலாம் ஏகப்பட்ட நுணுக்கமாக இருக்கிற விஷயங்களில் எடுத்த உடனே கவ எடுத்த கவுத்தன்னு சொல்கிறதுல பிரயோஜனமே கிடையாதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி Astro sai selvam புதிய வரலாறு டிவி அதில் வர்ற அந்த சேனல்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் போவோம். விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி அல்லது லக்னம் வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசி. இப்போ இங்கே சூரியன் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கு அதிபதி, சூரியன் பத்தாம் அதிபதி. அப்போ ஜாதகர் அதிகாரமாக இருப்பார். சூரியன் செவ்வாய், செவ்வாய் சகோதரம், சகோதரன் அதிகாரமாக இருப்பார். அது வந்து மூணாம் இடம் சனி, மூணாம் இடம் சகோதரம், அதோட நிலையை வைத்து சாதகர் அதிகாரமாக இருப்பார்னு சொல்லணும். அதுபோக தொழில் சிந்தனை இவருக்கு இருக்கும்னு சொல்லணும். பத்தாம் அதிபதி தொழில் சிந்தனை இருக்கும். அப்பாவை பற்ற நினைப்புகள் இங்கே இருக்கும். அப்படியே அற்புதமாக நம்ம பலனை சொல்லலாம். சனி பார்த்தால் கெடுதல், குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பார்த்தா நன்மை. இரண்டாம் இடம் சூரியன் செவ்வாய், வாக்கில் கடுமை, அதிகாரமாக பேசுவார் அப்படின்னு சொல்லிட முடியாது. குரு எல்லாம் பார்த்துட்டா தேவைக்கான அதிகாரம் இருக்கும், எந்த நேரம் அதிகாரம் பண்ணணும், வெட்டி அதிகாரம் இருக்காது. சனி பார்த்தால் வெட்டி அதிகாரம், இவ்வளோதான். மூணாம் இடம் சூரியன் செவ்வாய். இங்கே வந்து செவ்வாய் உச்சம். அப்போ வந்து பராக்கிரமம், வீரியம் தைரியம் ஜாஸ்தி இருக்கும் ஜாதகருக்கு. செவ்வாய் உச்சம் இல்லையா, சூரியன் பக்கத்தில் இருக்கார். இப்போ தொழில் அமைப்பில் அவர் தைரியமாக செயல்படுவார் சொல்லலாம். சகோதரர் மூணாம் இடம், அங்கேயும் வந்து காரகோநாசஸ் அப்படிங்கிற அமைப்பு. செவ்வாய் மூணாம் இடத்து அதிபதி மூணில் இருக்கக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் வியாழன் பார்த்தா நன்மை. எந்த இடத்துலையுமே கடுமையான சனி பார்த்தா கெடுதல் தாங்க மூணாம் இடம். அது போகஸ்தானம் கூட வீரியமாக இருக்கும். இல்லற சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வீரியமாக இருக்கும். நாலாம் இடம் தாயார் ஸ்தானம், அங்கே தாய் அதிக அதிகாரமாக இருப்பார். கல்வி ஸ்தானம், அது சனியுடைய நிலையை வைத்துக்கிட்டு இவர் வந்து இந்த செவ்வாயின் துறைகளில் சயின்ஸு இந்த மாதிரி அமைப்பில் படிக்கிறாருங்கிறத நம்ம பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் பார்த்தா சொல்ல முடியும். இது மேலோட்டமான தகவல் தான், நல்லா சொல்கிறேன். பொதுவான பலன்கள். அஞ்சில் சூரியன் செவ்வாய் அஞ்சில் இருக்கவே கூடாது. அதிர்ஷ்டஸ்தானத்தில் இந்த மாதிரி பாவக்கிரகங்கள் இருந்தால் கெடுதல். அப்போ ஆண் வாரிசுக்கு தடை இருக்கும். அப்போ குருவோட நிலையை வச்சு நம்ம சொல்லணும். எதையுமே வந்து ஒரே வார்த்தையில் சொல்கிறோன்னா பார்த்தீங்களா, இதை பார்க்கணும் மற்றதையும் பார்க்கணும் சொல்கிறோம்னா அந்த இதுதான் அப்படி அப்படி தான் சொல்லிடுமே பார்க்க முடியும். அஞ்சாம் இடம் ஆறில் சூரியன் செவ்வாய். ஆறாம் இடத்துக்கு லக்னாதிபதி போகக்கூடாது. ஆறாம் இடம்னா கடன், எதிரி, வம்பு வழக்கு அவரே தெளிக்கிறார், ஜாதகரே தெளிக்கிறார். ஏன்னா லக்னத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி இல்லையா, ஆறாம் இட தொடர்பே பண்ணக்கூடாது. ஆனால் வெளிச்சம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரியல் எஸ்டேட் போன்ற இடங்கள்ல வேலைக்கு இருப்பார். ஜாதகம் சத்தா இருந்தால் தொழிலே பண்ணுவார் அப்படின்னு பார்த்துக்கிறணும். அப்போ அப்பாவும் எதிரியாவார். அப்பாவை பற்றி ஒரு எதிரான சிந்தனைகள் இருக்கும்னாலும் சனி பார்த்தா தான் அப்படி இருக்கும். குரு பார்த்தா குரு பார்த்துட்டா எந்த தோஷமும் கிடையாது. ஏழாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், மனைவியுமே அதிகாரம் மிக்கவராக இருப்பார். இவர் லக்கணத்தையே அந்த சூரியன் செவ்வாய் பார்க்க முடியல, இவர் அதிகாரம் இல்லாமல் இருப்பார், உள்ளவராக இருப்பார். இப்படிப்பட்ட இது இது பெண் ஜாதகம் இல்லையா, ஆண் பெண் ஜாதகம் இது. ஆண் கணவன் அப்படிப்பட்டவராக இருப்பார். சூரியன் செவ்வாய் அதிகாரமாக இருக்கும். பெண்ணுமே அதிகாரம் உள்ளதாக இருக்கும். இப்படி தாங்க. அப்போ ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் வெளிச்சம் வச்சுக்கோங்களேன், சுக்கிரனோட நிலையை வச்சு கணவன் வந்து ரியல் எஸ்டேட்டு, இன்ஜினியரிங் இந்த மாதிரி இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், எட்டுக்கு போகவே கூடாதுங்க. எட்டாம் இடத்துல மறையவே கூடாது. லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சால் முடங்கி போனவர்னு அர்த்தம். குரு பார்த்தாலுமே ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் செய் சேர்ந்து செய்வார். எட்டுங்கிற போகக்கூடாது. அது வந்து மறைவு ஸ்தானம் இல்லையா, அப்பாவுக்குமே நல்ல பலன் இல்லை. எட்டு வெளிச்சப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வெளி வெளியில் அதாவது வெளியில் போய் பிழைக்கிறதுக்கு ஆர்வம் வரும். துல்லியமாக சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஒன்பதாம் இடம் அதாவது பாக்கியஸ்தானம். அங்கே செவ்வாய் நீசம் ஆகிறாரு, சூரியனும் நட்பு நிலை தான். ஒன்பதாம் அதிபதியை வச்சுக்கிட்டு அப்பா வந்து என்ன தொழில் பண்ணுறார் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயெல்லாம் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி ஒன்பதில் இருக்கிறது வெளிச்சப்பட்டால் ஒன்று இருக்குன்னா, வெளிச்சம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பாக்கியத்தை குறைக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான். இருந்தாலும் தந்தைக்கு பிடித்தமானவர் இப்படி சொல்லிக்கலாம். பத்தில் சூரியன் செவ்வாய், பத்தில் வந்து ரெண்டு கிரகம் திக்பலம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிக்கிறோம்ல. உச்சி பொழுதுல பிறக்கிறவங்க பத்தாம் இடத்துல சூரியன் வரும். பதினொன்றுலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் பிறக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு பூரா அந்த பத்தாம் இடத்துல சூரியன் வரும். அது திக்பலம்னு அர்த்தம். அப்போ வந்து ரெண்டு கிரகம் அங்கே இருக்கக்கூடாது திக்பலம் அடைய. ஒரே நேரத்தில் ரெண்டு கிரகம்னா அந்த அதிகமான ஒளியே சரி வராது. ஏதாவது ஒரு கிரகம் தான் இருக்கணும். செவ்வாய் திக்பலமாக இருந்தால் ஜாதகரே வலிமையானவர். சூரியன் திக்பலமாக இருந்தால் அப்பா வலிமையானவர், ஜாதகரும் வலிமையானவர் அப்படி சொல்லணும். தொழில் அந்த ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி அமைப்புகளில் போகும். வியாழன் பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் கெடுதல். பதினொன்று சூரியன் செவ்வாய் மூத்த சகோதரர் அதி அதிகாரமாக இருப்பார், லாபம் தான். பதினோராம் இடத்துல எந்த கிரகமுமே கெடுதல் பண்ணாதுங்க, அது வந்து நல்ல இடம், லாபங்கள். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் அமைப்புகளில் வரலாம், அரசு வேலையில் லாபங்கள் வரலாம். இப்படி அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் லாபம் வரலாம். பன்னெண்டு சூரியன் செவ்வாய், பன்னெண்டு வந்து செவ்வாய் சுபத்துவம் தான், சூரியன் இங்கே நீசம். அப்போ வந்து விரயம், அதாவது ஜா ஜாதகரே விரயம் எண்ணம் கொண்டவராக இருப்பார். செலவு பண்ணுற செலவு அதிகமாக பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது சுக்கிரனுடைய நிலையை வச்சு தான் சொல்லணும். ஒரு விஷயத்தை இன்னொரு இதை கனெக்ட் பண்ணி தாங்க சொல்லணும் பொதுவாகவே. இவ்வளோ தான் அந்த பலன்கள். அப்போ இதில் எங்கிட்டு மாங்கல்ய தோஷம் வருது? மாங்கல்ய தோஷம் வர மாங்கல்ய தோஷம் வருவதாக இருந்தால் சுக்கிரன் கெட்டு போகணும், சூரியனும் செவ்வாயும் சேர்ந்த இடத்த சனி பார்க்கணும். இப்படிப்பட்ட அமைப்புக்கு வரும் பொழுது அது தந்தையாருக்கும் கெடுதலாக வரும், கணவனுக்கும் கெடுதலாக அந்த உள்ள ஆராய்ந்து தான் நம்ம சொல்லணும். எல்லா இதையுமே பொட்டாங்க சொல்லிடக்கூடாது. நாளை ஒரு என்ன நாளைக்கு வந்து தனுசு லக்னத்துக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் பன்னெண்டு இடங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை தெளிவாக பார்ப்போம். தனிப்பட்ட முறை ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோட அடிப்படை ஜாதக ஜாதகத்தை கணிச்சுக்கிட்டு, தசாபுத்தியை கணிச்சுக்கிட்டு, கோல்சாரத்தை இணைச்சு அற்புதமாக பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எந்த கேள்வியாக இருந்தாலும் கட்டண முறையில். இந்த Astro sai selvam, புதிய வரலாறு, தெய்வ கடாட்சம்னு ஒரு புது சேனல் எல்லாமே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.